என்ன பண்ணுமா? அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அதெல்லாம் உன் வேலை கிடையாது. நிறைய பேர் தகப்பனையும் நிறைய பேர் தாயையும் முதியோர் இல்லத்துல சேர்த்து வைக்கிறாங்க. முதியோர் இல்லத்துல சேர்த்து வைக்கிறாங்க தாய் தகப்பனை. அதெல்லாம் ஆசீர்வாதம். நீ ஆசீர்வாதமா இருக்கணும் அப்படின்னா உன் தாயும் உன் தகப்பன் இந்த பூமியில உன் வாழ்நாள் நீடித்திருக்கணும் அப்படின்னா உன் தாயும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. தகப்பனை எதிர்த்து பேசுறவங்க, தகப்பனை குறை சொல்றவங்க, தகப்பனை எதிர்த்து புரிந்து கொள்ளாதவங்க ஆசீர்வாதமே கிடையாது. தகப்பன் அடிச்சா அடி வாங்க, ஆசீர்வாதம் உனக்கு. தகப்பன் கடிந்து கொண்டா கேளு, ஆசீர்வாதம் உனக்கு. தகப்பன் உன்னை சிட்சித்தாருன்னா அனுபவி, அது உனக்கு ஆசீர்வாதம். தகப்பனுடைய சிச்சையை அற்பமாக எண்ணாத. நிறைய பேர் அம்மா அப்பாவை அப்படியே வெறுப்பு, அம்மா அப்பா பேசினாலும் வெறுப்பு அடியும். ஆ அம்மா அப்பா பேசினா வெறுப்பு அடிக்கக்கூடாது, கேட்கணும். நீ வந்து எவ்வளோ பெரிய ஆளாக கூடாது, எவ்வளோ பெரிய ஆளாக கூடாது, நீ எவ்வளோ பெரிய சம்பாதி சம்பாதி, எவ்வளோ பெரிய வியாபாரம் பண்ணு, இந்த உலகத்திலேயே பெரிய டாப் லெவல் இரு. ஆனால் உங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நீ கனம் பண்ணல அப்படின்னா வேஸ்ட் நீ. நிறைய பேர் அம்மா பேசினா அம்மா மேலே எரிஞ்சு விழுவாங்க, எரிஞ்சு விழுவாங்க. ஆ எரிஞ்சு விழக்கூடாது. நீ நல்ல மகனாக நல்ல மகளாக இருந்தன்னா உன் தாய் தகப்பனுக்காக நல்ல ஜெபம் பண்ணு. உனக்கு உண்மையிலேயே தாய் தகப்பன் மேலே அன்பு பாசம் இருந்ததுன்னா உன் தாய் தகப்பனுக்கிட்ட நல்ல ஆலோசனை சொல்லு, நல்ல ஆலோசனை கேளு. நீ ஆலோசனை சொல்றதுக்கு முன்னாடி யோசி, அந்த ஆலோசனை சொல்றதுக்கு நான் தகுதியா தகுதி இல்லையா, நான் படிச்சிருக்கிறேன் எனக்கு எல்லாம் தெரியும், இல்லை ஒன்றுமே தெரியாது உனக்கு. உன் தாய் தகப்பன்லாம் படிக்கல, கரெக்டு தான், ஆனால் அவங்களோட வாழ்க்கை அனுபவம் இருக்கு பாரு, அது உன்னுடைய படிப்பு முன்னாடி ஒன்றுமே கிடையாது. என்ன பண்ணுங்க, கால் மேலே காலை போடுறது, காலரை தூக்கிறது, இந்த நக்கலா பண்ணுறது, இதெல்லாம் என்ன பண்ணாதீங்க பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க உங்களை தோல்லையும் தோல்லையும் கால்லையும் கையிலையும் சுமந்தவங்க சுமந்தவங்க. இதெல்லாம் இதெல்லாம் வந்து என்ன பண்ணணும் பண்ணணும்.